ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பணப்பகை, பணப்பிரச்சனை, பணத்தால் வரும் பிரச்சனை, அசிங்க அவமானங்கள் வராமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அடிக்கடி கொய்யா பழம் நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பு. சரி, கொய்யா பழம் தானம் கொடுக்க தான் செய்யணும். நீங்கள் வந்து அப்போ சாப்பிடக்கூடாது. சரி, சாப்பிட்டே ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு வந்தாச்சு. என்ன பண்ணலான்னா, கொய்யா பழத்தை நாலு துண்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணி பக்கத்தில் இருக்க நாலு நண்பர் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு ஒரு துண்டு சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து வீட்டில் வந்து கொய்யா மரம் வச்சு நீங்கள் வளர்க்கக்கூடாது. கொய்யா மரம் உங்களுக்கு வந்து பணப்பகை, பணப்பிரச்சனை, பணத்தால் பிரச்சனை, பெரும் கடனை தான் உருவாக்கிட்டே இருக்குமே தவிர இதால் உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. அப்போ வந்து கொய்யா மரத்தை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்காமல் இருப்பது சிறப்பு. அதுவும் இல்லாமல் வந்து செண்பக மரம், அரச அரச மரம் இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. வளர்த்தீங்க அப்படின்னா பண பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பணத்தால் பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும். இதை வந்து மாற்றணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வந்து வெளியே வந்து ஆகணும். அப்போ நம்மளுக்கு யோகமான மரம் என்னென்னு பார்த்து அதை நீங்கள் வீட்டில் வளர்ப்பது தான் உங்களுக்கு சிறப்பு. எப்போவுமே வந்து குதிரை வந்து கட்டி போட்டிருப்பாங்க, குதிரை லாயம்னு சொல்லுவாங்க. அந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் போகக்கூடாது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது. சில வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க பார்த்தாச்சுன்னா, பரணச்சத்தில் பிறந்திருப்பாங்க, வியாபாரியாக இருப்பாங்க, குதிரை லாடம் வச்சுருப்பாங்க. வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்ட்டு நம்ம போய் வியாபாரத்துக்கு கொண்டு போகணும், போனால் வியாபாரம் நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. குதிரை மாதிரி வியாபாரம், குதிரை ஓடுற மாதிரி வியாபாரம் ஓடும் அப்படின்னு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, குதிரை லாடத்தை வந்து வண்டியில் வச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் பார்த்தா வியாபாரம் ஓடாது. போகிற பக்கம்லாம் சண்டை போட்டு வருவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. வியாபாரம் எசையாது, வியாபாரம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஏற்கு மாறாக பேசி சண்டை வந்துட்டு தான் வருமே தவிர பணத்தால் இவங்களுக்கு வந்து தொழில் சிறப்பாக இருக்கவே இருக்காது. அப்போ நீங்கள் அந்த குதிரை லாடம் நீங்கள் வச்சுக்கக்கூடாது, வச்சாலும் உங்களுக்கு சிறப்பு இல்லை. சில பேர் வந்து செய்வன கோளாறு வராது, அந்த கோளாறு வராது, நாங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில பேர் வச்சுருப்பாங்க. எல்லாரும் வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது என்னைக்கு நீங்கள் மாட்டிங்களோ அதுலேருந்து கடன் இருந்துகிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க, கரெக்டாகவே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே பாருங்கள், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. போ போனாலும் உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கும். அப்போ எப்படி தீரும் அப்படின்னாச்சுன்னா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்போது கம்பு, கம்பங்கூழ் இது மாதிரி பொருள்களை வந்து நீங்கள் நாலு பேருக்கு தானம் கொடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போகணும். அதுதான் சிறப்பு. சரி, கம்பங்கூழ் வந்து நம்ம செஞ்சு இப்போ நம்ம போட்டு போகிற காலமாக அவ்வளோ நாங்கள் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. அப்படின்னா என்ன பண்ணாச்சுன்னா, கம்பு கேழ்வரகு இதை எடுத்து பக்கத்தில் இருக்கிற கோழிகளுக்கு தானம் போட்டுட்டு போங்க. அந்த கோயிலுக்கு ஆஞ்சநேயர் கோயில் போய்ட்டு வரலாம். அப்படி இல்லாமல் நான் வந்து நேரடியாக தான் போய்ட்டு வரணும்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயில் போய்ட்டு வந்து பிரச்சனை தான் வரும். அப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது தப்பு அல்ல. ஆனால் உங்கள் நட்சத்திரத்திற்கு நீங்கள் போகும்போது பிரச்சனை வரும். அப்போ போகணும்னா உங் அந்த மூல நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு போகணும். கொடுத்துட்டு போனால் தான் அங்கே அந்த இறைவனே வந்து உங்களுக்கு வந்து ஓடி வந்து வரம் தருவான். செக் பண்ணி பாருங்கள், சரியாகவே இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிறப்ப பாருங்கள், தெய்வத்துக்கு பூஜைக்கு பயன்படுத்துறதுக்கும் வந்து வெற்றி வேர் விளாமிச்ச வேர்னு இருக்குது. அந்த வேர்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. தெய்வத்துக்கு அது உகந்ததானங்க, இதுக்கு அதுக்கு என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு அது ஆகாது, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு அது சிறப்பு, உங்களுக்கு சிறப்பு அல்ல, பிரச்சனை வரும். அப்போ வெற்றி வேர், விளாமிச்ச வேர் இது மாதிரி வேர்களை வச்சு நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தாமல் இருப்பதும் சிறப்பு. சில பேர் வந்து வேர் வாசல் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது வந்து ஏதோ ஒரு பணம் வருமா அந்த வேர், இந்த அதனால் தொங்க விட்டுருக்கம்பாங்க. மற்றவங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு பணத்தால் பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் அந்த வேர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தவிர்ப்பது சிறப்பு. வீட்டில் வந்து வாள் போன்ற ஆயுதங்கள், அதாவது வாள், அருவா அருவா வச்சுக்கலாம் தப்பு இல்லை, வாள் மாதிரி இருக்கிற ஆயுதங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வைக்காமல் இருப்பது சிறப்பு. நல்லா பாருங்கள், என் தெய்வத்தின் மேலே வச்சுருப்பேன், வாள் வச்சுருப்பேன், போட்டோ மேலே வாள் வச்சுருக்கேன்னா இது மாதிரி வாள் இருந்தால் நீங்கள் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு அது யோகம், நான் வச்சுருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அது யோகம் இல்லை, பணப்பிரச்சனை. சரிங்களா? அப்போ அந்த வாள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் வைக்க கையில் வந்து வீட்டில் வந்து வச்சுக்கக்கூடாது. இருந்ததுன்னா கோயிலில் கொண்டு தானம் கொடுத்துருங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு. சரி, உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் அந்த வாள் வந்து கோயிலில் தானமாக வாங்கி கொடுங்க. கோவிலுக்கு வாங்கி, காளியம்மன் கோயில், மாகாளியம்மன் கோயில், இப்படி இப்படி வந்து இந்த வீரத்துக்கு பேர் போன தெய்வங்கள் கோயிலை வந்து நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் சமயத்தில் வந்து நீங்கள் வந்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் யாராவது உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து கடன் கேட்க வந்தாலும் சரி, இல்லை கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சரி, நீங்கள் ஃபைனான்ஸ் நடத்தினாலும் சரி, இது மாதிரி அன்பர்கள் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து கடன் கொடுக்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு. கொடுத்துட்டோம் என்ன பண்ணுறது, வாங்கவே முடியாது. சண்டை போட்டு கட்டி பிடிச்சி உருண்டாதான் பணம் வரும். அப்போ அந்த பணத்தை பணம் கொடுத்து பணத்தில் பிரச்சனை வந்துட்டா இதுதான் காசு கொடுத்து கர்மத்தை விலைக்கு வாங்குறது. சரிங்களா? அப்போ இது மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்து செய்வது உங்களுக்கு சிறப்பு. எல்லா எல்லாருக்கும் விஷயத்துக்குமே எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்கிற பரிகாரம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது. ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மாறுபடும். உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து இந்த அமைப்பு சரியாக வராது. நீங்கள் பார்த்து செய்வது மிக சிறப்பு. நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்த நண்பர்கள் வந்து ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் இது மாதிரி கோவில் இருக்க இருக்கிற கோவில்களில் போய் அதிகமாக சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு அந்த ஆக்சிஜன் காற்றை வந்து நல்லா சுவாசிச்சுட்டு வருவாங்க. இது வந்து உங்களுக்கும் சிறப்பு அல்ல. ஏன்னா அரச மரம், ஆலமரம் இது மாதிரி வேப்ப மரம் இது மாதிரி ஆக்சிஜன் காற்று வர மரங்கள் அடியில் வந்து நீங்கள் இருக்கிற தெய்வங்களை வந்து வணங்குவது சிறப்பு தான். ஆனால் தெய்வத்தை வணங்கிட்டு பேசாமல் வந்துடணும். அந்த கோவிலில் வந்து அந்த மரத்தடியில் போய் நீங்கள் உட்காரக்கூடாது. இதுவே வந்து உங்களுக்கு வந்து சரி உட்காந்தா என்ன நடக்கும்? நல்ல கடன் கடன் அதிகமாக வாங்கின அன்பர்களை பாருங்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணிப்பாங்கன்னா அந்த அரச மரம் ஆலமரம் இருக்கிற கோவில்களில் போய் நல்லா சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு வந்து அந்த மரத்தடியிலே உட்காந்து வெட்டினையும் பேசிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெட்டினையும் பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து வெளி பக்கம் கடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடன் திருப்பி வரவே வராது. பெரிய லாக்கில் தான் வந்து நிற்குமே தவிர கடன் வராது. திரும்பி ரிட்டர்ன் காசு வராது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கோயிலுக்கு போகக்கூடாதா? போகணும். கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாச்சுன்னா கோயிலுக்கு போனோடனே இறைவனை பார்க்குறோமா, சாமி சுற்றி கும்பிட்றோமா, போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். அதோடு நம்ம வேலையை வச்சுக்கணும். அதை வந்து நம்ம வந்து நல்ல நிழலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உட்காந்தா அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இங்கே பண பிரச்சனை வந்து நிழலாக தான் இருக்குமே தவிர அது வந்து பாக்கெட்டுக்கு வந்து சேராது.
வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பெண் நாய் வச்சு நீங்கள் வளர்க்காதுங்க. பெண் நாய் நாய் வளர்க்குற சிறப்பு, ஆனால் பெண் நாய் உங்கள் வீட்டுக்கு ஆகவே ஆகாது. ஏன்னா அந்த பெண் நாய் வந்து சில பேர் நல்லா பாசமாக வளர்ப்பாங்க. கடன் ஆகணுங்கிற அமைப்பு இருக்கும், பணத்தால் பிரச்சனைங்கிற அமைப்பு இருக்கும் இவங்க ஜாதகத்தில். அப்போ என்ன ஆகுன்னா, அப்போ தான் ஒரு அழகான பெண் நாய்க்குட்டி வீட்டில் வாங்கி வச்சு அதுக்கு தான் பாலை ஊற்றி சீராட்டி பாராட்டி அதுக்கு குளிப்பாட்டி அதை உட்கார வச்சு அதுக்கு தலை சீவி விட்டு எண்ணெய் தேய்ச்சி சேம்பு போட்டு நாய்க்குட்டிக்கு பக்கத்துலேயே படுக்க வச்சு இவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அது என்ன ஆகுன்னா, அந்த நாய்க்குட்டி வந்த நாள்ல இருந்து கடன் கடன் ஆரம்பிச்சிட்டே இருக்கும், பண பிரச்சனை ஆரம்பிச்சிட்டே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு தெரியாது. அந்த பண பிரச்சனை வந்து தலைக்கு மேலே ஏறி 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 என்ன ஆகுன்னா, ஒரு லெவல் லெவலுக்கு மேலே போகும்போது தன்னையும் மீறி கடனாகி விடும். கொடுத்த பக்கம் கடனாயிரும். நமக்கு வந்து வாங்க அந்த பணம் திரும்ப வருமானம் வரவே வராது. நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், ஏன் நம்மளுக்கு இப்போ நல்லா தான் போயிட்டு இப்போ ஏன் சரியில்லைன்ட்டு. அப்போது அந்த நாய் வந்து உங்களுக்கு வந்து பெண் நாய் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் என்னைக்கு வச்சிங்களோ அன்னைக்கு பிடிச்ச கஷ்டம்தான் தீரவே தீராமல் இருக்கும். அப்போ அந்த பெண் நாய் நம்ம வளர்க்கக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக பெண் நாய் வளர்க்கக்கூடாது. பெண் நாய் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கடனோடு இருக்கிற பணப்பிரச்சனையோடு இருக்கிற அன்பர்கள் வீட்டில் பெண் நாய் இருந்தால் கண்டிப்பாக தானம் கொடுத்துட்டு யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வேறு வேறு நாய் வாங்கி, அதாவது ஆண் நாய் சம்மந்தப்பட்டது வாங்கி வைங்க, அதுவே சிறப்பு. எப்போவுமே வந்து நாய் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற நாய் வளர்க்குறீங்கன்னா அந்த நாய் வாலை பிடிச்சி நீங்கள் ஆட்டி ஆட்டி விளையாடாதுங்க. இதுவே உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் கொடுக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு மிருகத்தையுமே சரி வாலை பிடிச்சி இழுத்து விளையாடாதுங்க. விளையாட்டு போலனாலும் சரி, ஆடு வள மாடு வளர்க்குறீங்க, மாட்டு வாலை பிடிச்சி இழுக்கிறது. சில நேரம் வந்து கோயிலில் சாமி கும்பிட போவோம், யானை நிற்கும், பின்னால் யானை சுற்றி கும்பிட்டு அந்த அந்த யானை வாலை பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க. இப்போல்லாம் அவங்க செய்யும்போது உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். வீட் நீங்கள் கோவிலில் உள்ள விக்கிரகங்களை வந்து நீங்கள் கோயிலை சுற்றி கும்பிடும்போது வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தொட்டு கும்பிட்டாலும் அந்த தெய்வத்துக்கு வால் இருந்தால், அல்லது அந்த தெய்வம் வந்து சிங்க வாகனத்தில் வந்து ஒரு அம்பாள் இருக்காங்க, நம்ம வந்து தொட்டு கும்பிட்றோம், அந்த வாலை அப்படி தடவிக்கிட்டே தொட்டு தொட்டுட்டு நம்ம தலையை தொட வருவாங்க. அப்படி தொடக்கூடாது. தொட்டாலே வந்து உங்களுக்கு பண பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து நாயை உங்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னாச்சுன்னா அப்போ நம்ம இது என்ன இப்போ விதி இயற்கை இயற்கைக்கு விதிமுறையாக இருக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். உங்கள் நட்சத்திரத்திற்கு வந்து இது பணப்பகை கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பணத்தை நான் இவ்வளோ போனாலும் பரவாயில்ல நான் வளர்ப்பேன்னா வளங்க, அது உங்கள் விருப்பம். அனுபவத்தில் எடுக்கிற பரிகாரம் தான், செஞ்சு பாருங்கள், பலன் சரியாகவே வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை வராமல் இருக்கணும், பணத்தால் பிரச்சனை வராமல் இருக்கணும், பணம் வந்து உங்கள் கைக்கிலே இருக்கணும். போ கொடுத்த பணம் வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப ரொட்டேஷனில் வரணும் அப்படின்னாச்சுன்னா மூலம் நட்சத்திரத்தில் நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து தானமாக கொடுங்க. இப்போ நான் மேற்படி சொன்ன அனைத்து பொருட்களுமே வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள், நீங்கள் வீட்டில் வச்சு அழகு பார்க்க வேண்டிய பொருள் அல்ல. அப்போ இந்த பொருள்களை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது தான் சிறப்பு. கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னாச்சுன்னா கையில் இருக்கும்போது அதில் நீங்கள் ஒரு பாதி தானம் கொடுத்துட்டு மீதியை நீங்கள் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. மற்றபடி நீங்கள் முழுமையாக தவிர்ப்பது மட்டுமே சிறப்பு. தானம் கொடுத்தால் மிக மிக சிறப்பு. எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.